Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நம்மை போல யாரும் கிடையாது, நமக்கு ஒப்பானவன் யார் என்பதை எடுத்து காண்பிக்க முடியாது. சில வசனங்களை காண்பிக்கிறேன். நூத்தி பதினஞ்சு சங்கீதம் நூத்தி பதினஞ்சு. எல்லாரும் சொல்லுங்க, எனக்கு ஒப்பானவன் யார்? உங்களுக்கும் எனக்கும் ஈக்குவல் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. நூத்தி பதினஞ்சு பன்னெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்கள். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். என்ன அருமையா சொல்லியிருப்பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நல்லா கவனிங்க, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பாராம். ஆங்கிலத்திலே ஒரு மொழிபெயர்ப்பு இப்படியாய் சொல்லுகிறது, we are in the forefront of his thinking. அவருடைய எண்ணங்களிலே முதன்மையான இடம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். First place. அவருடைய எண்ணங்களிலே, அவருடைய சிந்தனையிலே, அவருடைய யோசனைகளிலே யாருக்கு முதலிடமாம்? உங்களுக்கும் எனக்கும் முதலிடமாம். கர்த்தருடைய எண்ணத்தில ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாரு? நீங்களும் நானும். எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார். நான் என்ன சொல்றேன், நீங்க போய் கெஞ்சுறதை காட்டிலும் கர்த்தர் என்ன நினைச்சிருக்கிறார்ன்றதை நினைச்சு பார்த்து அதையே பார்த்துக்கிட்டு இருங்க. கர்த்தர் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார், என்ன நினைத்திருக்கிறார் என்பதை நாம் நோக்கி பார்க்கும் போது, அவருடைய எண்ணங்கள் என்னை பற்றி எப்படி இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்கும் போது, அதன் மேல நம்ம கண்கள் இருக்கும்போது அங்கே ஆசீர்வாதம் உண்டாகிறது. ஏனென்றால் ஜெபம் ஒரு பெரிய கடினமான ஒரு காரியம் அல்ல. கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தார்னா யார்? ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள். ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். ஆரோன் யார்? ஊழியக்காரர். இருக்கீங்களா? எத்தனை பேர் நீங்க ஊழியக்காரர் ஆசீர்வதிப்பார்னு? நிறைய ஊழியக்காரங்க சொல்லுவாங்க பாருங்க அந்த காலத்துல, அவங்கெல்லாம் உலக பிரகாரமான வேலையில இருக்காங்க பிரதர், ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, நாங்க ஊழியக்காரர் தானே. கர்த்தர் சொல்றாரு, விசுவாசிகளையும் ஆசீர்வதிப்பேன், ஊழியக்காரரையும் ஆசீர்வதிப்பேன். சிலர் சொல்றாங்க, இல்லையா, ஊழியக்காரருடைய பூ பாதை பாடுகளால் ஆன பாதை, அது முள்ளுகளால் ஆன பாதை, அது பாடுகளால் நிறைந்த பாதை. முதல்ல ஆரோன் குடும்பத்தில் இருக்கீங்களான்னு பாத்துக்குங்க. ஆரோன் குடும்பத்தார் தான் ஆசீர்வதிப்பேன். அந்த காலத்துல ஊழியக்காரர்லாம் ஆரோன் குடும்பத்துல பிறக்கணும்.
இந்த காலத்துல கூட அப்படிதான் நினைக்கிறேன். ஆரோன் குடும்பத்துலன்னா ஊழியக்கார குடும்பத்துல பிறக்கணும் இல்ல, ஊழியத்துக்கென்று அழைக்கப்பட்டு அப்படி பிறக்கணும். பிறக்கும் போதே பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், என் தாயின் கற்பத்திலே தேவன் என்னை ஊழியத்துக்கென்று பிரித்து எடுத்தார். எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், தாயின் கற்பத்திலே உருவாகிறதுக்கு முன்னாலே தேவன் என்ன என்ன பண்ணிட்டாரு, தெரிந்து எடுத்திருக்கிறார். பிறக்கும் போதே நான் ஊழியக்காரனா பிறந்திருக்கிறேன். அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க. அதுக்காகவே இந்த உலகத்துல பிறப்பிக்கப்பட்டிருக்கிறேன். ஆரோன் குடும்பத்தான், ஊழியக்கார குடும்பத்திலிருந்து வந்ததுனால அல்ல, ஆரோன் குடும்பத்தான். ஏனென்றால் ஊழியத்துக்கு என்று அழைக்கப்பட்டிருக்கிறேன், அதற்காக பிறந்திருக்கிறேன். வேதம் சொல்லுது, ஆரோன் குடும்பத்தார் ஆசீர்வதிப்பார், இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய எண்ணங்களிலே பிரதானமான இடம் இஸ்ரவேல் குடும்பத்தாரை குறித்தும் ஆரோன் குடும்பத்தாரை குறித்ததுமாய் இருக்கிறது. நான் கர்த்தரை தினந்தோறும் இதுக்காக துதிக்கிறேன். தேவனே, என்னை நீர் நோக்கி பார்க்கிறீர். என்னை குறித்த எண்ணம் பிரதானமாய் உம்முடைய மனதில் இருக்கிறது. என்னையே நீர் எண்ணிக்கொண்டிருக்கிறீர், என்னுடைய நல்வாழ்வை எண்ணிக்கொண்டிருக்கிறீர், என்னை உயர்த்த வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர், என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர், என்னை எப்படி என்னுடைய தேவையை சந்திக்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர், என்னை எப்படி உம்முடைய ஆசீர்வாதத்தினால் சூழ்ந்து கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர், என்னை எவ்வளவு அதிகமாக இன்னும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர். இருக்கீங்களா? எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் என்னை குறித்து நினைத்து கொண்டிருக்கிறார். அப்ப ஜெபத்துக்கு போகும்போது எப்படி போகணும்? கர்த்தாவே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீர் நீர். ஜெபத்துக்கு போகும்போது எங்கேயோ கர்த்தர் பாவம் எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறார். இவங்க போட்டு அவருடைய கழுத்தை பிடிச்சி இப்படி திரும்பி இங்க பாரும் கர்த்தாவே. ஒருத்தர் ஜெபம் பண்றாரு பாருங்க, இறங்கும். கர்த்தர் சொல்றார், கொஞ்சம் இறப்பா, எப்போ இறங்கி வந்து எல்லாம் பண்ணிட்டேன், இப்போ இறங்கும் இறங்கும்னா என்ன அர்த்தம்? நான் ஒன்னும் இறங்க போறது இல்லை இப்போ. நீ ஒன்னும் ஏன் இந்த அவஸ்தைப்படுற நீ? இறங்கும் இல்ல, இரக்கமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை எண்ணி பார்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னையே எண்ணிக்கொண்டிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய நல்வாழ்வை நினைத்துக் கொண்டிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை குறித்த காரியங்களை உம்முடைய மனதிலே பிரதானமாக வைத்துக் கொண்டிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இதுதான் ஜெபம் பாருங்க. சும்மா இறங்கும் இறங்கும் இறங்கும்ன்றது ஜெபம் இல்ல. நல்லா கவனிக்கணும். எதுக்கு இறங்கி வந்தாருன்னு யோசித்தா அந்த மாதிரிலாம் ஜெபம் பண்ண மாட்டோம். நீங்களா இப்ப இறக்க போறீங்க அவரை? நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே, நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறங்கி வந்து கல்வாரி சிலுவையில மறிச்சு ரத்தத்தை சிந்தி ஜீவனை விட்டு ஆபிரகாம் பிள்ளைகளா நம்மளை மாத்தி ஆசீர்வாதத்தெல்லாம் நமக்கு சொந்தமாக்கி நம்ம பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு. எப்படி இவனுக்கு நன்மை செய்யலாம், எப்படி இவனை உயர்த்தலாம், எப்படி இவனுடைய தேவையை சந்திக்கலாம், எப்படி இவனை சரியாக்கலாம், எப்படி இவனை நல்ல பாதையில கொண்டு போகலாம் என்று அவர் எண்ணிக்கொண்டிருக்கிறார். நம்ம ஜெபம்லாம் வித்தியாசமா இருக்குது. இன்னொரு வசனம் திருப்போம். உபாகமம் ஏழாம் அதிகாரம், உபாகமம் ஏழு பன்னெண்டு. இந்த நியாயங்களை நீங்கள் கேட்டு கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால் அப்பொழுதும் தேவனாகிய கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையையும் கிருபையையும் உனக்காக காத்து. எல்லாம் சொல்லுங்க, உடன்படிக்கையை காத்து.
இதெல்லாம் பாருங்க, ரொம்ப கவனிக்கணும். உடன்படிக்கை காக்கிற தேவன் காத்து உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கற்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும், நல்லா தான் சொல்லுங்களேன், உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து இதெல்லாம் செய்வார் என்று சொல்லியிருக்குது. எல்லாரும் சொல்லுங்க, என் மேல் அன்பு வைத்து என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார். உடன்படிக்கையை காக்கிற தேவன். இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்துதான் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துக்கு போகும்போது அவருடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை உனக்கு கொடுக்கிறவர் என்று சொல்லியிருக்கிறது. உடன்படிக்கையை காக்கிற தேவன் உடன்படிக்கை நிமித்தமாக நம்ம அன்பு கூறுகிறார், நம்ம எண்ணி பார்க்கிறார், நம்ம நினைக்கிறார். அவருடைய அன்பு நம் மீது வைக்கப்படுகிறது. உடன்படிக்கையே அன்புதான் பாருங்க. யோனத்தானும் தாவீதும் எதுக்கு உடன்படிக்கை பண்ணாங்களாம்? யோனத்தான் தாவீதை நேசித்தபடினால் இருக்குது. அன்பு பரலோகத்திலிருந்து தேவன் இந்த பூலோகத்துக்கு வர செய்தது, பரலோகத்திலிருந்து இயேசு அனுப்ப செய்தது அன்பு. பரலோகத்திலிருந்து தேவன் இறங்கி வந்து கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தி மரிக்கும்படியாய் செய்தது. இதுதான் அன்பு. தேவன் என் பேரில் அன்பு வைத்து ஆசீர்வதித்து என்னை பெருக பண்ணுகிறார். என்ன அற்புதமான வார்த்தையை பாருங்க. அன்பு வைக்கிறார் தேவன், நம் பேரில் அன்பு வைக்கிறார். அந்த ஐஸ்வர்யவானாய வாலிபனை குறித்து வாஸ்தவம் இல்லையா, வந்து நித்திய ஜீவனை எப்படி பெற்றுக்கொள்றதுன்னு கேட்கிறான் இயேசுவினிடத்துல வந்து கேட்டுட்டு கடைசியில வருத்தத்தோட திரும்பி போறான். ஏனென்றால் அவனுக்கு ஆஸ்தி நிறைய இருந்தது. இயேசு சொன்னார், எல்லாத்தையும் வித்து தரித்திரட்ட கொடு அப்படின்னு சொன்னாரு. அவன் இயேசுவை நம்ப முடியாம தன்னுடைய ஆஸ்தியை நம்பி அவன் வருத்தத்தோட போய் விடுகிறான். அந்த கதை உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுல ஒரு அருமையான காரியம் என்னன்னா, அவனை பார்த்து இயேசு அன்பு கூர்ந்துன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு அவனை பார்த்து அன்பு கூர்றாராம். அவன் பணக்காரன் பாருங்க, நிறைய காசு இருக்கு அவன்கிட்ட. இயேசு அவனை பார்த்து அன்பு கூர்றாரு. ஏன் அன்பு கூர்றாரு? இவங்ககிட்ட இருந்து ஏதாவது வாங்கலாம்னா கிடையாது. இவனை இன்னும் எப்படி ஆசீர்வதிக்கலாம்? இவன் பணக்காரனா இருக்கிறான், ஆனா தேவனுடைய ஐஸ்வர்யம்னா என்னன்னு இன்னும் அவனுக்கு விளங்கல. அவனை அன்பு கூர்ந்து அவனை இன்னும் எப்படி மேன்மைப்படுத்தலாம், அவனை இன்னும் எப்படி உயர்த்தலாம், அவனை இன்னும் எப்படி ஆசீர்வதிக்கலாம், அவனை இன்னும் எப்படி நல்ல வழியில நடத்தலாம் என்று சொல்லி அவனை பார்த்து அன்பு கூறுகிறாராம் தேவன். நான் சொல்லுகிறேன், ஏழைகளை பார்த்து தேவன் அன்பு கூறுகிறார். இன்றைக்கு பணக்காரரை பார்த்து அன்பு கூறுகிறார், எல்லாரையும் பார்த்து தான் இன்னைக்கு அன்பு கூறுகிறார். ஏழையா இருக்கிறதுனால அன்பு இல்ல, பணக்காரனா இருக்கிறதுனால அன்பு இல்ல, உடன்படிக்கை நிமித்தமாக அன்பு கூறுகிறார். இருக்கிறீங்களா? சிலர் சொல்றாங்க, சில கிறிஸ்தவங்களெல்லாம் என்னென்னமோ ஐடியாலாம் வச்சிருக்காங்க பாருங்க. கர்த்தர் ஏழைகள் மேல அன்பு கூறுறார் பிரதர். ஏழையா இருக்கிறதுனால அன்பு கூறுறது இல்ல. அப்ப ஏழையா இருக்கிறதுனால அன்பு கூறுனா நம்ம எல்லாம் ஏழை ஆயிட வேண்டியதுதான். அப்பதான் கர்த்தர் நம்ம மேல அன்பு கூறுவாரு.
ஏழையா இருக்கிறதுனால அல்ல, உடன்படிக்கை நிமித்தமாக அன்பு கூறுகிறார். இன்றைக்கு ஒருவேளை ஏழையா இருக்கிறோமா, உடன்படிக்கையின் பிள்ளைகளா இருக்கிறோமா? கர்த்தர் நம்ம அன்பு கூறுகிறார். ஏன் அன்பு கூறுகிறார்? நம்ம ஆசீர்வதிக்கும்படியாய் அன்பு கூறுகிறார். ஏழையை ஏன் அன்பு கூறுகிறார்? அவனை ஆசீர்வதித்து அவனை உயர்த்தும்படியாக, உடன்படிக்கை நிமித்தமாக அவனை ஆசீர்வதிக்கும்படியாக அவனை அன்பு கூறுகிறார். பணக்காரனா இருந்தா ஏன் அவன் மேல அன்பு கூறுகிறார்? பணக்காரனா இருக்கான்னு சொல்லியா? கிடையாது. கர்த்தர் சில ஆளுங்களை போல இல்ல. ஒருத்தர் சொல்றாரு, எண்ணி நாலு பணக்காரங்களை பிடிச்சா போதும் பிரதர், ஊழியம் ஓஹோன்னு நடக்கும் பிரதர்னாரு. ஐயோ, என்ன அக்கிரமம் பாருங்க. ஊழியமே கிடையாது, அது அட்டூழியம். அது எண்ணி நாலு பணக்காரங்களை பிடிச்சா இவருடைய ஊழியம் ஓஹோன்னு நடக்குமா? நான் சொன்னேன், கர்த்தர் ஆயிரம் ஆயிரம் ஏழைகளை தேடிக்கிட்டு இருக்கிறாரு, ஒண்ணு இல்லாதவனை தேடிக்கிட்டு இருக்கிறாரு. ஏனென்றால் அவனை எப்படி உயர்த்தலான்னு பார்த்துட்டு இருக்கிறாரு, அவனை ஆசீர்வதிக்க அவன் மீது அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறாரு. பணக்காரனையும் ஆண்டவர் தேடுறாரு. ஏன்னா அவன்கிட்ட இருந்து ஏதாவது புடுங்கலாமா, அவன்கிட்ட இருந்து ஏதாவது கிடைக்குமான்னு இல்லை, அதனால ஊழியத்தை பில்டப் பண்ணலாமான்னு இல்லை, அவனை எப்படி இன்னும் ஆசீர்வதிப்பது, அவனை எப்படி இன்னும் உயர்த்துவது என்று அவனை தேடிக்கொண்டிருக்கிறாரு. கர்த்தர் ரொம்ப வித்தியாசமானவர். இந்த ஆளுகள் எல்லாம் பார்த்து கர்த்தர் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. கர்த்தர் முற்றிலும் வித்தியாசமானவர். அவர் ஏழை பேர்லயும் அன்பு வச்சிருக்காரு, பணக்காரன் பேர்லயும் அன்பு வச்சிருக்கிறாரு. ஏன் என்று சொன்னால் எல்லாரையும் ஆசீர்வதிக்கும்படியாக அவர் மீது அன்பு கூறுகிறார். அவர்களை பெருக பண்ணும்படியாக, அவனுக்கு ஏற்கனவே இருக்கலாம், இன்னும் பெருக பண்ணும்படியாக, ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், அவனை இன்னும் பெருக பண்ணும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இருக்கீங்களா? அப்ப கர்த்தரிடத்துல வர்றதுனால ஒரு நாளும் நஷ்டமாகாது. பணக்காரனுக்கு ஒரு நாளும் நஷ்டமா இருக்காது, ஏழைக்கும் ஒரு நாளும் நஷ்டம் கிடையாது. கர்த்தரிடத்துல வருகிறதுனால அவருடைய அன்பை பெற்று அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறவர்களாக நாம் மாறுகிறோம்.